அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை புதன்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய வளர்பிறை அஷ்டமி. நாளைய தினத்தில் நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு வழிபாடு, அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு பதிவு பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். ஒவ்வொரு தெய்வத்துக்குன்னு ஒவ்வொரு வழிபாட்டுக்குன்னு தனித்தனி நாட்கள் திதிகள் எல்லாமே இருக்குது. அப்படி இந்த அஷ்டமி திதியானது பைரவருடைய வழிபாடு. இதிலும் வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமின்னு சொல்லிட்டு இரண்டு இது இருக்குது. இதில் தேய்பிறை அஷ்டமியில் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தேய்ந்து போகணும், கடன்கள் தீர்ந்து போகணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்குவோம். இந்த வளர்பிறை அஷ்டமி நிறைய பேர் அவ்வளோ பண்ணுறதில்ல. ஆனால் இந்த வளர்பிறை அஷ்டமியை நம்ம கரெக்டாக முறையாக நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கட்டும், பொன் பொருள் பெருக, இது எல்லாமே வந்து வளர்ந்து வரும். ஏன்னா நம்முடைய புகழ் பெருகணுமா, நம்முடைய சந்தோஷங்கள் பெருகிறதுக்கு, நம்முடைய ப காசு பணங்கள் இது எல்லாமே வருமானங்கள் இது எல்லாமே பெருகிறதுக்கு வளர்பிறை அன்னைக்கு அஷ்டமி திதியில் பைரவரை இப்படி முறையாக நம்ம வழிபட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் எல்லா வளங்களும் நலங்களும் நமக்கு கண்டிப்பாக கால பைரவரானவர் கொடுப்பார். அப்படிப்பட்ட வளர்பிறை அஷ்டமியில் நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் நம்முடைய, அதுவும் நம்முடைய வீடுகளில் செய்யக்கூடியதை நம்ம பார்க்க போகிறோம். நாளை வந்திருக்கக்கூடிய வளர்பிறை அஷ்டமியில் நம்ம எப்பயுமே காலையில் குளித்து வீட்டில் சுத்தபத்தமாக ஒரு தீபம் ஒன்று சுவாமி ரூமில் ஏற்றி வைப்போம். நாளை முழுக்க முழுக்க நமக்கு அஷ்டமி திதி இருக்குது. ஆனால் நம்ம இந்த அஷ்டமி திதிங்கிறது எப்பயுமே இந்த ராகு காலத்தில் நம்ம கொண்டாடுறதுங்கிறது, ராகு காலத்தில் ஒரு பூஜைகளாக இருக்கட்டும், பரிகாரங்களாக இருக்கட்டும், ஒரு சின்ன ஒரு தீப வழிபாடாக இருந்தால் கூட ராகு காலத்தில் நீங்கள் ஏற்றி வச்சு பாருங்களேன், நமக்கு நம்ம என்ன நினச்சி வேண்டி கேட்குறோமோ அந்த ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அப்படி நாளை நமக்கு நல்ல பொன் பொருள் சேர்க்கைகள் நமக்கு வீட்டுக்கு வேணும், குடும்பத்தில் நல்ல செல்வ வளங்கள் பெருகணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த அஷ்டமி திதியில் பைரவருக்கு நாளைக்கு நம்ம வழிபாடு பண்ணுறோம். அந்த பொன் பொருட்கள் வீட்டுக்குள்ளே வந்தால் தானே நம்முடைய கஷ்டங்கள், துன்பங்கள், இந்த பண பிரச்சனைகள் இது எல்லாமே நமக்கு போகும். அப்படி நாளைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு நாளை பன்னிரெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் ராகு காலம் இருக்குது. இந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் சமையலறைக்கு உபயோகப்படுத்துகின்ற கல்லுப்பு கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. அதுவும் கண்ணாடி பவுல் எடுத்துக்கலாம், இல்லாட்டி செரமிக் பவுல் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் எடுத்துக்கலாம். இப்போ எங்ககிட்ட அது மாதிரி பவுல் இல்லைம்மா அப்படிங்கிறவங்க இல்லாத பட்சத்தில் உங்கள் கிட்டே இருக்கிற வேறு ஏதாவது நம்முடைய சுவாமிக்கு பய உபயோகப்படுத்துவோம் பார்த்தீங்கன்னா பித்தளை அது மாதிரி அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லாட்டி ஸ்டீல் கூட எடுத்துக்கலாம். ஆனால் அதற்கு முதல் உரிமை முன்னுரிமை எதுன்னு கேட்டிங்கன்னா கண்ணாடி பவுல் தான். அந்த கண்ணாடி பவுலில் நம்ம கொஞ்சோண்டு கல்லுப்பு, ஒரே ஒரு பிடி கல்லுப்பு மட்டும் நீங்கள் போட்டு வச்சுட்டு இதற்கு நம்ம எடுக்க போகின்ற கிராம்பு, இந்த கிராம்பானது மொத்தம் ஆறுங்கிற ஒரு எண்ணிக்கையில் நம்ம எடுத்துக்கணும். ஆறு அந்த கிராம்பை அதோடைய மொட்டுக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது கரெக்டாக நல்லா அந்த ஃபுல் மொட்டுக்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நிறைய கிராம்பு நம்ம வாங்குறப்பே பார்த்துருப்போம், நம்ம உடஞ்சி உடஞ்சி இருக்கும், பாதி குச்சி மட்டும் இருக்கும், மேலே இருக்க அந்த முனை இருக்காது. அப்படி முனையெல்லாம் உடையாத கிராம்பாக நல்ல நிலமையில் இருக்க ஆறு கிராம்பு எடுத்துட்டு இந்த உப்போட மேலே நீங்கள் ஒன்று சொருகி வச்சிடலாம், இல்லாட்டி ஆறு கிராம்பு சும்மா கூட நீங்கள் போட்டு வச்சிடலாம். போட்டு வச்சுட்டு ஆத்மார்த்தமாக நல்ல சொர்ண ஆகர்ஷண பைரவரை மனசில் நீங்கள் நல்லா வேண்டிக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற பணப்பிரச்சனைகள் தீரணும், நல்ல பொன் பொருள், நமக்கு தங்க நகைகள் முக்கியமாக பொண்ணுன்னு சொல்லிட்டாலே தங்கம் தான். இந்த தங்க நகைகள், தங்கம் இது எல்லாமே நிறைய வாங்கணும், நிறைய வீட்டில் சேரணும். அது நம்ம குறிப்பாக இந்த அடகு வைத்த நகைகள் வந்து நிறைய பேருக்கு வந்து வீட்டில் வந்து ரொம்ப நாளாக போயிருக்கும் பேங்க்குக்கு, அதை திருப்பி கொண்டு வரவே முடியாத சுச்சுவேஷன் இருக்கும். அப்படி அந்த அடகு நகைகளை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொர்ணாகர்ஷ்ண பைரவரை நல்லா ஆத்மார்த்தமாக நீங்கள் வேண்டிக்கணும். நிறைய பேர் வீடுகளில் இந்த பைரவர் நம்ம படத்தை வந்து வச்சுக்க வச்சு வழிபாடு பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்க நம்ம தீபம் ஏற்றி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது காமாட்சி தீபமாக இருக்கலாம், மகள் தீபமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அந்த தீபத்தில் இருக்க அந்த ஒளிச்சுடரையே நீங்கள் சாட்சாத் பைரவராக நினச்சிட்டு நல்லா ஆத்மார்த்தமாக நீங்கள் வேண்டிட்டு உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை நல்லபடியாக வரணும், நகைகள்லாம் நமக்கு நிறைய வீட்டில் நல்ல பணங்கள் இது எல்லாமே வரணும், பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இந்த பவுலை நீங்கள் பூஜை அறையில் வைக்கலாம். அப்படி பூஜை அறையில் எங்களுக்கு வைக்க முடியல, நிறைய பேருக்கு அந்த மாதிரி வைத்து பழக்கம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி உள்ளவங்க உங்கள் ஹாலில் வைக்கலாம். இல்லாட்டி கிச்சன் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம சமையல் அறையில் ஏதாச்சும் ஒரு ஒரு ஓரமான ஒரு இடமும் பார்த்து வச்சிடலாம். எங்களுக்கு அப்படியும் வைக்க முடியலம்மா அப்படின்னா இந்த பீரோ இருக்கும் பார்த்தீங்களா, பீரோவுக்கு மேலே நீங்கள் தூக்கி வச்சிடலாம். ரொம்ப ஒரு எளிமையான ஒரு சின்னதான ஒரு ப தாந்திரிக பரிகாரம் தான். ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நம்ம செய்யக்கூடிய அந்த ஒரு நாள், அந்த ஒரு நேரம், அந்த ராகு கால நேரத்தில் இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த வளர்பிறை விஷ அஷ்டமி வரைக்கும், அதாவது கரெக்டாக ஒரு மாதம் முடிச்சதுக்கப்புறம் இந்த உப்பை வந்து நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு நீங்கள் விட்டுட்டு இந்த கிராம்பை கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுடலாம். திருப்பி புதுசாக இதே மாதிரி கல்லுப்பு கொட்டி நீங்கள் இந்த கிராம்பு வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கெட்ட எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே இந்த கல்லுப்பானது நமக்கு எடுத்துட்டு நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், நல்ல ஒரு குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு செல்வ வளங்கள், செல்வ செழிப்பு, அந்த மாதிரி தேவையற்ற அந்த அதிர்வலைகள் இது எல்லாத்தையும் போய் குடும்பத்துக்கு நல்ல சுபிக்ஷங்களை கொடுக்க நமக்கு ஆக்கி கொடுக்கும். இந்த அஷ்டமி தினத்தில் இப்படி நீங்கள் இந்த ஒரு சின்ன ஒரு எளிமையான பைரவர் வேண்டி பரிகாரங்கள் பண்ணுங்கள். சொர்ணத்திற்கே அதிபதியான சொர்ணாகர்ஷண பைரவர் நம்முடைய செல்வ வளத்தை கண்டிப்பாக பெருக்கி தருவார். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ஒரு எளிமையான பரிகாரம் தான். நம்ம சேனலில் போடுற எல்லாமே நம்மளால் செய்ய முடியுது, அது வீட்டுக்குள்ளேயே நமக்கு செய்ய முடிகின்ற எளிமையான பரிகாரங்கள். கண்டிப்பாக செய்து நீங்கள் எல்லாருமே நிச்சயம் பலனடையணும் நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.